வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு நாம இந்த கதையில பார்க்கலாம். விஷ்ணு பகவானோட வாகனமான கருடன் எல்லோருக்கும் பெருந்தன்மையா உதவி செய்யும் குணம் கொண்டது. ஒரு தடவை அந்த கருடனானது கைலாயத்துல ஈசனை பார்த்து வணங்கிட்டு சந்தோஷமா மரக்கிளையில வந்து உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. அப்போ தன்னோட எதிரில் ஒரு அழகிய புறா பறந்து திரிந்து கொண்டிருக்கதை பார்த்த கருடன் அதனோட அழகை ரசிச்சுட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல நரகத்தின் அதிபதியான யமதர்மராஜனும் ஒரு முக்கிய விஷயமா ஈசனை பார்க்கறதுக்காக வந்துகிட்டு இருந்தாரு. அவரோட கண்ணிலையும் அந்த அழகிய புறா பட்டது. கொஞ்ச நேரம் நின்னு Yama Dharmaraja அந்த புறாவை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பிறகு லேசா சிரிச்சுட்டு போயிட்டாரு. இதை பார்த்த கருடனுக்கு உடல் நடுங்கிருச்சு. பிறகு புறாவை நினைச்சு கவலைப்பட்டுச்சு. இந்த புறாவுக்கு இனி என்ன நடக்குமோ, யமராஜன் கண்ணில் பட்ட எந்த உயிருக்கும் மரணம் நிச்சயம், இந்த புறாவை நாம தான் எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு கருடன் புறாவின் அருகில் போனது. பிறகு கருடன் நடந்த விஷயத்தை பத்தி புறா கிட்ட சொல்லுச்சு. அதை கேட்ட புறாவின் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. பிறகு கருடன் கிட்ட புறா தப்பிக்கிறதுக்கான வழியை கேட்டுச்சு. உடனே கருடன் புறாவிடம், புறாவே நீ கவலைப்படாதே, நான் இருக்கும் வரை உனக்கு எதுவும் ஆகாது, நீ என்னை பிடித்துக்கொள், நான் யமராஜன் ஈசனை பார்த்துவிட்டு வருவதற்குள் உன்னை பல மைல் தூரம் கொண்டு சென்று பழங்கள் நிறைந்த ஒரு மரக்கிளையில் விட்டுவிடுகிறேன் என்றது. புறா சந்தோஷத்தோடு ஆனந்த கண்ணீர் கண்களில் தோன்ற கருடனை அன்புடன் பிடித்து கொண்டது. புறாவும் கருடனும் பல மைல் தூரம் கடந்து சென்றன. கருடன் குறிப்பிட்ட இடத்தில் உள்ள மரக்கிளையில் புறாவை இறக்கிவிட்டது. கருடன் சொன்னது போல் அந்த மரக்கிளையில் நிறைய பழங்கள் இருந்தன. அதை கண்ட புறாவும் கருடனுக்கு நன்றி சொல்லியது. கருடனும் புறாவை ஆறத் தழுவிக்கொண்டு விடைபெற்று சென்றது. அவ்வாறு புறப்பட்டு சென்ற கருடன் முன்பு இருந்த அதே மரக்கிளையில் பழையபடி உட்கார்ந்து கொண்டது. அப்போது யமன் ஈசனை கண்ட திருப்தியில் அதே பாதையில் வந்து கொண்டிருந்தான். அவ்வாறு வந்த யமன் கொஞ்ச நேரம் நின்றபடி முன்பு தான் பார்த்த புறாவை அங்கும் இங்கும் தேடி பார்த்தான். ஆனால் அந்த புறாவோ எங்கும் காணப்படவில்லை. அப்போது யமன் மீண்டும் சிரித்து கொண்டான். யமனின் சிரிப்பை பார்த்த கருடனுக்கு கோபம் அதிகமானது. உடனே யமனை நெருங்கி, மரணத்தின் தேவனே, நீர் ஏன் இப்போதும் சிரிக்கிறீர் என்று கேட்டது. உடனே யமன் கருடனிடம், நான் சிரிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அதற்கு முன் இங்கு ஒரு புறா இருந்ததே, அந்த புறா எங்கு உள்ளது என்று கேட்டான். உடனே கருடன், உமது கண்களில் பட்ட எந்த உயிருக்கும் மரணம் நிச்சயம் என்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த புறா விஷயத்தில் நான் அவ்வாறு நடக்க விட மாட்டேன். அதனால்தான் அந்த புறாவை காப்பாற்றுவதற்காக நான் அதனை பல மைல் தூரம் கொண்டு சென்று பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தின் கிளையில் விட்டுவிட்டேன் என்றது. கருடன் சொன்னதை கேட்ட யமதர்மராஜன் மீண்டும் சிரித்தார். பிறகு கருடன் யோசித்தபடி யமனை பார்த்து அவ்வாறு சிரிப்பதற்கான காரணத்தை கேட்டது. யமன் கருடனிடம், கருடனே, இங்கு ஒரு புறா காணப்பட்டதே, அந்த புறாவின் விதிப்படி பல மைல் தூரத்தில் இருக்கும் பழங்கள் நிறைந்த ஒரு மரக்கிளையில் ஒரு விஷப்பாம்பால் கடித்து விழுங்கப்பட வேண்டும் என்பதுதான் அதன் விதி. அப்படி இருக்க இது ரொம்ப நேரமா இங்கேயே இருக்குதே அப்படின்னு யோசிச்சேன். மேலும் அந்த புறா பறந்து சென்றாலும் அதனால் சரியாக அதன் மரண யோகம் குறிப்பிட்ட அந்த நேரத்துல இலக்கை சென்றடைய முடியுமா என்று குழம்பினேன். இப்போதுதான் என்னோட ஞான திருஷ்டி மூலம் அனைத்தையும் அறிந்தேன். Garuda, உனது உதவி செய்யும் குணமே அந்த புறாவின் ஆயுள் காலத்தை முடித்து விட்டது. அதோ பார், அந்த விஷப்பாம்பு புறாவை கொன்று விழுங்கி இருப்பதை என்றான் யமதர்மன். யமதர்மனின் வார்த்தையை கேட்ட கருடன் தன் செயலை நினைத்து வருந்தியது. நாம என்னதான் கஷ்டப்பட்டாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது விதி என்று ஒன்று உள்ளது. விதியை மதியால் வெல்லலாம் என்று ஆயிரம் சொல்லலாம், ஆனால் அது உண்மையில் நடக்காது. அதற்கு காரணம் அந்த மதியே விதியின் கைப்பாவைதான். நம்ம கைக்குள்ள இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் நம்மளால மாத்த முடியும். விதி அப்படிங்கிறது நம்ம கைக்குள்ள இல்லை. எங்கோ எதுவோ விதிப்படி நடக்க வேண்டியவை அது நடந்தே தீரும். விதி வலியது அப்படின்னு சொல்றவங்க எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இது போன்ற கதைகளை கேட்கணும் அப்படின்னா நம்ம Guna tamil story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.